சஷ்டி திதி என்று பிரம்ம முகூர்த்தமான அதிகாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் எழுந்து குளிர்ந்த நீரில் நீராடி விளக்கேற்றி வழிபட்டு அதன் பின் அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கோ அல்லது வேறெந்த கோயிலுக்கோ செல்ல வேண்டும். அங்குள்ள முருகன் சன்னதியில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். அன்று முழுவதும் கோயிலிலோ அல்லது வீட்டில் இருந்தபடியே பாலதேவராய சுவாமிகள் அருளிய கந்தசஷ்டி கவசம், சாந்தானந்த சுவாமிகள் அருளிய ஸ்கந்தகுரு கவசம், பாம்பன் சுவாமிகள் அருளிய ஸ்ரீ சண்முக கவசம் ஆகியவற்றை பாராயணம் செய்ய வேண்டும். அன்றைய தினம் முழுமையாக முருகனை பற்றிய சிந்தனையில் மட்டுமே திளைத்திருக்க வேண்டும். இவற்றை உணவு ஏதும் உட்கொள்ளாமல் வெறும் வயிற்றில் செய்வதே முறை. அவ்வாறு இருக்க இயலாதவர்கள் உடலுக்கு தெம்பு தருவதற்காக பாரம்பரியமான முறையில் பானகம் தயாரித்து கொண்டு அதனை மட்டுமே அருந்துவது நல்லது. நொறுக்கு தீனிகள் மற்றும் ரசாயன குளிர்பானங்களை அறவே தவிர்க்க வேண்டும். விரதத்தின் முடிவில் அருகில் எங்கேனும் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சியை காணலாம். அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் கூட கோயிலுக்கு சென்று வழிபாடு முடித்து பின் வீட்டிலேயே பச்சரிசி சாதம் சமைத்து முருகனை வணங்கி சாப்பிடலாம். திடமான நம்பிக்கையுடன் கந்தபெருமானை எண்ணி விரதத்தினை மேற்கொள்வதால் கிட்டும் நன்மைகள் அளப்பரியன. திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் கவலையில் வாடும் பெண்கள் இவ்விரதத்தினை அனுஷ்டிப்பதால் அவர்களுக்கு கரு உருவாகி குழந்தை பேறு கிட்டுகிறது என்பது ஆண்டாண்டு காலமாக பலரின் அனுபவபூர்வமான உண்மை. இதனை சுட்டிக்காட்டவே சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்று கூறப்படுகிறது. அதாவது மண் சட்டியில் ஏதாவது இருந்தால்தான் அகப்பை எனப்படும் கொட்டாங்குச்சியிலான கரண்டியில் ஏதாவது வரும் என்று இதற்கு மேலோட்டமாக பொருள் கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் உண்மையில் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில், அதாவது உள்ளே இருக்கும் கருப்பையில் கரு உண்டாகும் என்று பொருளாகும்.